மத்தூர் அருகே அடுத்தடுத்த ஐந்து கோவில்களில் பூட்டை உடைத்து 4 சவரன் நகைகள் மற்றும் உண்டியல் பணம் கொள்ளை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த வாலிப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களில் உள்ள ஐந்து கோவில்களின் பூட்டை உடைத்து நகைகள், தாலிகள், உண்டியல் பணம் திருட்டு. பெரமனூர் கிராமத்தில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோவிலின் பூட்டை உடைத்து 4 சவரன் தங்க சங்கிலி, தங்கத்தாலி, பீரோவில் இருந்த உண்டியல் பணம் ரூ. 50,000 மற்றும் உண்டியலை உடைத்து அதிலிருந்த பணம் உள்ளிட்டவற்றை திருடி சென்றுள்ளனர். அதேபோல் சாலூர் கிராமத்தில் அருகருகே உள்ள தேசத்து மாரியம்மன் கோவிலின் பூட்டை உடைத்து தங்கத்தாலி, உண்டியல் பணம், சின்ன மாரியம்மன் கோவிலின் பூட்டை உடைத்து தங்கத்தாலி, விநாயகர் கோவிலின் பூட்டை உடைத்து உண்டியல் பணம் ஆகியவற்றை திருடி சென்றுள்ளனர். கவுண்டப்பனூர் கிராமத்தில் உள்ள விநாயகர் கோவிலின் பூட்டை உடைத்து உண்டியல் பணத்தை திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து மத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்தடுத்து கோவிலின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்டதால் கிராம மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இதுகுறித்து ஊத்தங்கரை காவல் துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் அவர்களிடம் கேட்டபோது, கொள்ளையனை சுற்றி வளைத்து விட்டோம், கூடிய விரைவில் கைது செய்து விடுவோம் என தெரிவித்தார்.
என் பேர் சவுந்தர், பெரமனூர் பெருமாள் கோயில் திருடு போயிருக்கு. பூட்டெல்லாம் உடச்சிட்டு உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சிட்டு சாமி மேலே இருந்த நகை, பீரோவில் இருந்த பணம், உண்டியல் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டுக்கிறாங்க. ஆனால் வந்து சாமி மேலே இருந்தது வந்து ஒரு 4 பவுன் இருந்திருக்கும். உண்டியல் வந்து ஒரு எவ்வளோ இருந்துச்சுன்னு தெரில, அது கும்பாபிஷேகத்துலேருந்து பிரிக்கலை. ஆனால் வந்து பீரோவில் வந்து ஒரு 50,000 ரூபாய் பணம் இருந்துச்சு, அதையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. ஆனால் திருடு போனது வந்து இது ஒரு கோயில், சாலூரில் 3 கோயில், கவுண்டப்பனூரில் ஒரு கோயில், இங்கே பெரமனூரில் ஒரு கோயில், மொத்தம் 5 கோயில் திருடு போயிருக்கு. இது வரைக்கும் வந்து போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு தான் சொல்லி நிற்கிது, ஊர்க்கார் தலைவரெல்லாம் சொல்லி நிற்கிது. ஆனால் வந்து இது வரைக்கும் போலீஸ்கார் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலை. Police station Mathur police station வந்து கம்ப்ளைண்ட் பண்ணது, கம்ப்ளைண்ட் பண்ணி இது வரைக்கும் எந்த இதுவும் எடுக்கலை.